போய் பார், கருணாநிதி 250 கோடியில் சமாதி கட்டி படுத்திருக்காரு. உன் பாட்டிக்கு சமாதி வா காட்டுறேன், இந்த இங்கே கடத்தருவில் வர்றியா? வேர்க்க விறுவிறுக்க பேசிட்டு இறங்கி போகும்போது வாரத்தில் போகும்போது மாயண்டி குடும்பத்தில் சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்கிய seeman, நல்லா பண்ணியிருக்கிய, இப்போ எதுவும் நடிக்கலையா, படம் கிடம் எடுக்கலையாங்கிறேன். இலவசம் என்கிற வார்த்தையை இல்லாமல் ஒழிப்போம். இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வறுமையில் நிலையில் இல்லாத என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவோம். வரும் எப்போது? உங்கள் பிள்ளைகள் அதிகாரத்திற்கு வரும்போது வரும்.
தங்கள் இன வரலாற்றை பேசத் தொடங்கினாலே இப்படித்தான் இவர்கள் எப்போது பார்த்தாலும் பழம்பெருமை பேசிக்கொண்டிருப்பார்கள். இவர்களுக்கு இதைவிட்டால் வேறென்ன தெரியும் என்று இழிவாக பேசுகிற பார்க்கிற நிலை இன்று வரை தொடர்கிறது. அறிவார்ந்த எனது இனச் சொந்தங்கள், என்னிலும் இளைய என்னுயிர் தங்கை தம்பிகள், நாளைய என் தமிழ் பேரினத்தை வலிமை மிகுந்த ஒரு வளமையான தமிழ்ச் சமூகமாக மாற்றி படைக்க காத்து நிற்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்கள், நீங்கள் தெரிந்து கொள்ள இந்த செய்தியை உங்கள் மகன் சொல்லுகிறேன். நாம் பழம்பெருமை பேசுவதென்பது பீற்றிக்கொள்ள அல்ல, நம்மை நாமே ஒரு முறை தேற்றிக்கொள்ள என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இங்கே பேசிய என்னுடைய தம்பி தங்கைகள் எல்லாம் வரலாற்றில் பல செய்திகளை எடுத்து பதிவு செய்தார்கள். வரலாறு என்பது ஒவ்வொரு தேசிய இனத்திற்குமான வழிகாட்டி, வழித்தடம். வரலாற்றை மறந்துவிட்ட ஒரு இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணம். வியட்நாம் விடுதலைக்கு புரட்சி செய்த ஹோசிமின் போதித்தது. வரலாற்றில் தெளிவு பெறாத எந்த இனமும் எழுச்சி பெற முடியாது. இது ரஷ்ய புரட்சியாளன் லெனின் கற்பித்தது. வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்க முடியாது. இதுதான் அம்பேத்கருடைய கூற்று. வரலாற்றை படி, வரலாற்றை படை, நீ வரலாறாகவே வாழ். இது எங்கள் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் கற்பித்தது.
வரலாறு என்பது கடந்த கால செய்திகளை சேமித்து வைக்கிற ஏடு அல்ல, ஒரு நோட்டு புத்தகம் அல்ல. பிறகு என்னதான் அது? அது நிகழ்காலத்திற்கான அடித்தளமும் எதிர்காலத்திற்கான உயிர் தொடர்பும் என்கிறான் ஹிட்லர். என் நாட்டு வரலாற்றை நான் படித்து விட்ட பிறகு எப்படியடா படுத்து உறங்க முடியும் என்கிற கேள்வியை எழுப்புகிறான். அன்பிற்குரிய தங்கைகளே, தம்பிகளே, அருமை தமிழ் சொந்தங்களே, வேரை இழந்த மரமும் வரலாற்றை இறந்த மறந்த இனமும் வாழாது. இதுதான் உண்மையிலும் உண்மை. இதுதான். ஏன் வரலாறை கற்க வேண்டும்? ஏன் வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டும்? நாங்கள் வாழ்ந்ததையும் வீழ்ந்ததையும் வாசித்து நேசித்து அறிந்து கொள்ளாமல் நிகழ்கால தலைமுறை நிமிர்ந்து வாழ்வது கடினம். என் தங்கை அனீஸ் பாத்திமா அவர் கூட குறிப்பிட்டார், கடந்த காலம் தெரியாதவனுக்கு நிகழ்காலம் இல்லை, நிகழ்காலம் இல்லாதவனுக்கு எதிர்காலம் இல்லை. ஒருவன் கடந்த காலத்தை குனிந்து பார்ப்பதென்பதே நிகழ்காலத்தில் நிமிர்ந்து நிற்கத்தான். இது முத்தமிழ் பேரறிஞர் கவி ஐயா வைரமுத்தவர்கள் நமக்கு கற்பித்தது. ஒருவன் குனிந்து பார்க்கிறான் என்றால் கடந்த காலத்தை அவன் நிகழ்காலத்தில் நிமிர்ந்து நிற்கத்தான். எங்கள் மூதாதைகள், எங்கள் முன்னவர்கள் செய்த பிழை எங்கே? எதனால் நாங்கள் வீழ்ந்தோம்? எங்கு சிறந்தோம்? எங்கு தாழ்ந்தோம்? எங்கு வாழ்ந்தோம்? எங்கு வீழ்ந்தோம்? இதை கற்றுக்கொள்ளாமல் நாம் மீள்வது, எழுவது, வாழ்வது என்பது வாய்ப்பே கிடையாது. இங்கே பேசியவர்கள் நமது முன்னவர்களுடைய வரலாற்று பெருமைகளை எடுத்து சொன்னார்கள். மொத்தமாக நமது முன்னோர்களின் வாழ்க்கை வரலாற்றிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற பாடம் ஒன்று, நாம் இன்று கடைபிடிக்க வேண்டிய நிலைப்பாடு ஒன்று. நமது முன்னவர்கள் மூவேந்தர்கள், சேர சோழ பாண்டியர் என்ற மூவேந்தர்கள், அவர்கள் செய்த பிழை என்ன? சகோதர சண்டைதான். தேவருக்கும் தேவேந்தருக்கும் சண்டை, படையாச்சிக்கும் பறையருக்கும் சண்டை, அதே சண்டை. அப்போ
சேரன் பாண்டியன் அடிக்க பக்கத்தில் இருக்க மன்னன் படையை திரட்டி வருவான். இவன் பாண்டியனை வீழ்த்த சோழ சாளுக்கிய மன்னன் படையை கூட்டி வருவான். சிங்கள நாயக்கர் படையை திரட்டி வருவான். எல்லாரையும் சேர்த்து சொந்த ரத்தங்களுக்குள் யுத்தம். இதான் நடந்தது. மூன்று வேந்தர்களும் சேர்ந்து நமது மூதாதைகள் பொது எதிரி அடித்திருந்தால் உலகம் பூராம் தமிழன் நாடுதான். ஆனால் சொந்த ரத்தங்களுக்குள் சண்டையிட்டு மாண்டதால் அவன் பேர பிள்ளைகள், அவன் வாரிசுகள் நிற்க இடமல்லாமல் திரிகிறோம். இந்த பாண்டியன், சேரன், சோழன் அவன் கொடிகளை பார். இந்த பன்னியை வைத்துக்கொண்டு, நரியை வைத்துக்கொண்டு, குரங்கை வைத்துக்கொண்டு ஆட்சி செய்தவர்கள் அல்ல நம் முன்னவர்கள். பாண்டியன் கொடியிலே மீன், சேரன் கொடியிலே வில் அம்பு, சோழ பாட்டனின் கொடியிலே புலி. மூன்றும் பாய்ச்சலில் இருக்கும். மீன் துள்ளி பாயும், வில் அம்பு, அம்பில் வில்லில் இருந்த அம்பு பாயும், புலி பாயும். மூன்று மன்னர்களின் கொடியும் பாய்ச்சலில் இருக்கும். அப்படி வடிவமைத்தார்கள் நமது முன்னவர்கள். அதில் சோழப்பாட்டனின் கொடியை மட்டும்
நம் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் தனது கொடியாக ஏந்தினார். காரணம், பாண்டியன் அவன் எல்கைக்குட்பட்ட நாட்டை ஆண்டான்,
சேரன் அவன் நிலப்பரப்பை ஆண்டான், சோழன் மட்டும்தான் பல்வேறு நிலப்பரப்பை வென்று உலகிலே மிகப்பெரிய வல்லாதிக்கத்தை தமிழர் தாயகமாக நிறுவினான். அதனால் உலகமெல்லாம் உயர பறந்த கொடி
தமிழ் பேரினத்தின் கொடியாக இருக்க வேண்டும் என்ற நோக்கிலே நம் தலைவன் பிரபாகரன் புலிக்கொடியை ஏந்தினான்.
அவன் பிள்ளைகள் முடிவெடுத்தோம், தலைவன் கற்பித்தபடி உலகெங்கும் தமிழனுக்கு ஒரே கொடியாக இருக்க வேண்டும், அது புலிக்கொடியாக இருக்க வேண்டும். ஏன் புலியை கையில் எடுக்கணும்? இத்தனை விலங்கு இருக்கும் போது ஏன்? 1000 மிருகங்களோடு நின்றாலும் தனித்து நிற்கும் புலி, தனித்து நின்றாலும் 1000 மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும், அதான் புலி. பல நாட்கள் பசித்து கிடக்கும், உணவுக்காக வேட்டையாட ஏங்கி நிற்கும், எதிர்பார்த்து நிற்கும். உரிய இரை வரும்போது விரட்டி விரட்டி அடிக்கும். அடித்த விலங்கு வலது கை பக்கம் விழாமல் இடது கை பக்கம் விழுந்து விட்டால் பசியை பொறுத்து கொண்டு எடுத்து உண்ணாது போய்விடும். ஏன்?
இடது கை பக்கம் விழுந்துருச்சு, சீ என் வீரத்துக்கு இழுக்கு என்று புலி எடுத்து உண்ணாது.
அந்த மானமுள்ள விலங்கை மானத்தமிழ் மறவர்கள் தன் புடியிலே கொடியிலே ஏந்தினார்கள். அதனாலே
எங்கள் உயிர் தலைவன் புலிக்கொடியை ஏந்தினான்.
நீ வரலாற்றை படிக்காமல் எப்படி எழுச்சி உருவாய்? நீ யார் என்று உனக்கு என்ன தெரியும்? தமிழர் வரலாறே திராவிட வரலாறு என்றுதான் பதிவு செய்யப்பட்டு நூற்றாண்டு கால 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தேசியத்தின் மக்களை உலகிற்கு அறிவியல், நாகரிகம், தொழில்நுட்பம், வேளாண்மை, கலை, இலக்கியம், பண்பாடு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த ஒரு இனத்தின் மக்களை அறிவியல் தொழில்நுட்பம் வளராத காலத்திலே ஓடுகிற நீரை தடுத்து பாசனத்திற்கு பயன்படுத்திவிட முடியும் என்று கல்லணை கட்டிய கரிகால் பெருவள சோழனின் வாரிசுகளுக்கு வரலாறு எவன் கற்பிப்பது? 500 ஆண்டை கூட தொடாத இந்தி 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த தமிழை அடிமைப்படுத்தி ஆள நினைப்பதை எப்படி சகிப்பது? எப்படி? உலகின் முதல் மொழி தமிழ், முதல் மாந்தன் தமிழன். இந்த வரலாறு தெரியாமல் நீ எப்படி பெருமையோடு வாழ்வாய்? எப்படி உனக்கு திமிர் வரும்? எப்படி உனக்கு நிமிர் வரும்? எப்படி உனக்கு பெருமிதம் வரும்? வராது. அதனால் அற்ப சாதி மதப்பற்று கொண்டாய், மொழி பற்றி இனப்பற்று கொள்ளவில்லை. மொழி பெருமை இனப்பெருமை இல்லாதால் தாழ்ந்து வீழ்ந்தாய், வரலாற்றை மறந்தாய். வரலாற்றில் நீ மறந்தாய் என்பதை விட மறைக்கப்பட்டாய். அதான் உண்மை. உன் வரலாற்றை நீ படித்தால் நிமிர்வு கொள்வாய், எழுச்சி கொள்வாய், தாழ்ச்சி என்பது வராது உனக்கு. அதனால் உன் வரலாற்றை திட்டமிட்டு மறைத்தான். உன் வரலாறு என்பது இந்திய வரலாறு தான். உன் முன்னவர்கள் வரலாற்றை நீ படித்ததுண்டா? உனக்கு வல்லபாய் பட்டேல் அதான் உன் வரலாறு. மாடு இழுக்க திணறுகிற செக்கை இந்த மண்ணின் விடுதலைக்கு உன் பாட்டன் வ.உ. சிதம்பரனார் இழுத்தான் என்பதை நீ மறந்தாய். வ.உ. சிதம்பரனாரை விட பெரிய தியாகத்தை ஈகத்தை செய்தவரா வல்லபாய் பட்டேல்? வரலாற்றில் ஏது குறிப்பு? ஏது? வந்தவன் போனவனுக்கெல்லாம் வீதிக்கு 2 சிலை. எங்கே உன் பாட்டன் வ.உ.சிக்கு சிலை? உன் அடையாளம் எங்கே? மாலையிட மரியாதை செய்ய அவன் பிறந்த ஊருக்கு செல்ல வேண்டிய தேவை ஏன்? ஏன்? சென்னை கடற்கரையிலே ஒரு சிலை, அவன் பேரன் seeman உம் அவன் தம்பி தங்கைகளும் போனோம். ஏணியிலே ஏறப்போனேன் மாலையோடு, காவலர்கள் என்னை குண்டுக்கட்டாக தூக்கி சென்று விட்டார்கள். ஏன் என்று கேட்டேன். ஏணியில் ஏறாதீர்கள், சிலை விழுந்துவிடும் என்றார்கள்.
என்ன சொல்றீங்கன்னு கேட்டேன். இல்லை ரொம்ப பழுதாயிருக்கு, ஏறினீங்கன்னா சாஞ்சு விழுந்துரும் அப்படின்னு. அப்போது மாலை கீழே படம் இருக்கு, மாலை வச்சு பூவை போட்டு வணக்கத்தை செலுத்திட்டு போயிருங்க அப்படின்னு. அன்றைக்கு முடிவு செய்தேன், நான் இனிமேல் இந்த சிலைக்கு மாலையிட வரமாட்டேன். என்றைக்கு உன் பேரன் வென்று அரியணையில் ஏறி இதே கடற்கரையிலே விண்ணை உயர்த்துகிற உயரத்திற்கு உனக்கு சிலை வைக்கிறனோ, நீ கப்பல் ஓட்டிய தமிழன் என்றால் உன் பேரன் உனக்கு சிலை நிறுவிட்டுத்தான் மாலையிட வருவேன். போறதே இல்லை. என்னடா வச்சிருக்க நீ? எம்ஜிஆருக்கு கடற்கரையில் பெரிய 2 ஏக்கர்ல சமாதி, ஜெயலலிதாவுக்கு 2 ஏக்கர்ல சமாதி, அண்ணாவுக்கு சமாதி, கருணாநிதிக்கு சமாதி. என்னடா இதுல கொஞ்சம் குறைஞ்சிட்டான் சிவாஜி கணேசன் என்ற நம்முடைய ஐயா? எதுலடா குறைஞ்சிட்டான்? அதே கடற்கரையில சிலையா நிக்க முடியல அவரால், தூக்கி எறிஞ்சிட்டான். அதே கடற்கரையில் இவர்கள் 2 2 ஏக்கர் எடுத்து படுத்திருக்காங்க, சிலையா நிக்க முடியல. இந்த மண்ணின் மகனால, மகத்தான கலைஞனால, தமிழ் பேரினத்தின் பெருமை மிகு திரை அடையாளமாக இருக்கிற சிவாஜி கணேசனால் நிக்க முடியலடா. அந்த சிலை இருக்கிற வரை மாலை போட்டுக்கிட்டே இருந்தேன். எவ்வளவோ சண்டை போட்டு பார்த்தேன், முடியல, பேத்துட்டான். அதோட மாலை போடுறது நிறுத்திட்டேன். ஏன்? அதே இடத்திலே அதே சிலையை நிறுவி மறுபடி போனோம்டா. இதாண்டா வைராக்கியம், இதாண்டா வரலாறு. ஏன் இழந்த நிலத்தை மீட்டால் வீர பெரும்பாட்டி வேலுநாச்சியார்னா அந்த திமிர், அதுதான் வரலாறு உனக்கு படிச்சுப்புக்கு. இதுதானா உலகம் என்ன சொல்லுது? உலக பேரறிஞர் உனக்கு என்ன கற்பிக்கிறான்? எந்த இடத்தில் நீ நிராகரிக்கப்பட்டாயோ அந்த இடத்தில் நீ தவிர்க்க முடியாத ஒருவனாக நிக்கணும்டா, அதான்டா சாதனைங்கிறான். அப்ப எங்கு நீ வீழ்த்தப்பட்டாய் அந்த இடத்துல எழணும்டா, அதான் வரலாறு, அதான் உனக்கு கற்பிக்குது. அப்ப அதே இடத்தில் ஐயா சிலையை நிறுவனம். இது 1 இல்லை 2 இல்லை, ஓராயிரம் ஓராயிரம் இருக்கு. நீ எப்படி மறைக்கப்பட்டாயின்னு. உனக்கு வீர பெண் என்றாலே இந்திய வரலாறு தான். சான்சி ராணியைத்தான் நீ படிப்பாய். அவ வேறு மணிக்கருணை, மணிக்கருணை, அவ பேர் மணிக்கருணை. இள வயதில் திருமணம் செய்து கொடுக்கிறார்கள் சான்சி மன்னனுக்கு, சான்சி மன்னனுக்கு. அதனால் அவருக்கு லக்ஷ்மி பாய் என்று பெயர். சின்ன வயசுல திருமணம் பண்ணி கொடுக்கிறதுனால அவன் கணவன் இறந்துடுறான். இறந்தனால சான்சியின் அரசியாக அவ வர்றா, முடிசுட்றான். அதனால சான்சி ராணி. இவ யார் தெரியுமா? யார் தெரியுமா? எங்கள் பாட்டி, எங்கள் அப்பத்தா வேலு நாச்சியார் பிறந்து இறந்து 85 ஆண்டுகள் கழித்துத்தான் அந்த மணிக்கர்ணங்கிற பெண்ணே பிறக்கிறான்.
ஆனால் வரலாற்று நீ என்ன எழுதுற? எங்கள் பாட்டிக்கு பாடத்தில் எழுதும்போது தென்னாட்டின் சான்சி ராணின்னு எழுதுறாடா. இதுக்கு நாங்கள் எல்லாம் மொத்தமாக விஷம் குடிச்சு சாகலாம். இதை கேட்க இந்த சீமானை தவிர ஒருத்தன் தானடா அந்த ஊரில். எங்கள் பாட்டி பிறந்து 80-85 வருஷம் கழித்து பிறந்த ஒரு பொம்பளைய தென்னாட்டின் சான்சி ராணின்னு எழுதுறா. அவளுக்கு எழுதுறா வடநாட்டின் வேலு நாச்சியார்னு எழுதணும் நீ வரலாறு. அதான்டா உண்மையான வரலாறு. இங்கே பேசிய என் தங்கை கூட சொன்னாங்க, அனீஸ் பாத்திமா கூட, 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி பெண் எப்படி இருந்திருப்பான்னு பார்த்துக்க. இன்னைக்குனா நீ பெண் விதவை ஆகிட்டா, கணவன் இறந்துட்டா என்ன பண்ணுவ? வெள்ளச்சேலை கட்டி மூக்கை சிந்திட்டு மூலையில் உட்காந்துட்டு இருப்ப, முக்காடை போட்டு அழுதுட்டு இருப்ப. எந்த கோயில் காரியத்துக்கும் போக மாட்டேன், எந்த திருமணத்துக்கும் போக மாட்டேன், எங்கேயும் போக மாட்டேன். அன்னைக்கு பெரியார் பிறக்கவே இல்லை, அன்னைக்கு பாரதி வரவே இல்லை, பெண்ணிய விடுதலைக்கு பாடிய பாரதி இல்லை, மாதர் சம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்ற பாரதி இல்லை, தையலை உயர்வு செய்வாய் என்று பாடியவன இல்லை, அவன் வரல. உலகத்தின் மிகப்பெரிய சிந்தனையாளர்கள், பெண்ணிய உரிமைக்கு பேசியவர்கள், எழுதியவர்கள், போராடியவர்கள் எல்லாரும் ஒரு பெண் எப்படி இருக்க வேண்டும் என்று சிந்தித்து உருவாக்கி இருப்பார்களோ அப்படி ஒரு பெண்ணாக வாழ்ந்தவள் நம்முடைய பாட்டி வேலுநாச்சியார் என்பதை தமிழ் இளம் தலைமுறையினர் நினைவில் வைத்துக் கொள்ளணும். வீர பெரும்பாட்டன்கள் நமது மருதிருவர்கள், பாட்டியினுடைய தளபதிகள் போக வேண்டாம். பூரிதனை கோயில் வாசலுக்கு முன்னாடி வச்சு கொண்டான் வெள்ளக்காரன். தகவல் வருது, நீங்கள் போக வேண்டாம், உயிருக்கு ஆபத்து என்று சொல்லுகிற போது மாறு வேடத்திலே கை குழந்தையை தூக்கி கொண்டு போகிறாள் நமது பாட்டி. அவனுக்கு தெரியும் எப்படியும் புருஷனை பார்க்க வேலுநாச்சியார் வருவான்னு அவன் காத்திருக்கான். வந்து உயிரற்ற கணவன் உடலுக்கிடையே நின்று அவள் நின்று வணக்கத்தை செலுத்துகிற போது கண்டுணர்ந்த அவன் வேலு நாச்சியாரை சுற்றி வளைத்து கைது செய்து கொள்வதற்கு பாய்கிறான். தப்பித்து ஓடுகிறாள் பாட்டி. இதே இந்த காட்டுக்குள் போகும்போது ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த உடையாள் என்கிற பெண், இளவயது பெண், வேலுநாச்சியார் இந்த பக்கம் வந்தாளா? குதிரையிலே வெள்ளைக்காரர் வீரர்கள். ஆம், எந்த பக்கம் போனால் சொல்ல முடியாது, காட்டி கொடுக்க முடியாது என்று திமிரோடு நின்றான். நம்முடைய அரசி அவரை காட்டி கொடுக்க கூடாது என்று திமிரோடு நின்றால். ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த அந்த இளம் வயது பெண் உடையாள் வாளை உருவினான், இரண்டாக வெட்டினான், துண்டாக விழுந்தாள். இரண்டு உடையா உடலாக விழுந்தாள். உடையால் வெட்டு உடையால் துடியாமல் செத்தால் இந்த மக்கள் நம்முடைய ராணியை நம்முடைய பாட்டியை காட்டி கொடுக்காமல் செத்த உடையால் நம் குல தெய்வமடா என்று கும்பிட்டான். இன்னைக்கும் கொல்லங்குடியில் குல தெய்வம்.
வேலு நாச்சியாரை காட்டி கொடுக்காத உடையாலே உனக்கு குலதெய்வம் என்றால் வேலு நாச்சியார் யார் என்று நீ சிந்தித்து பார்த்துக்க. கட்டண்டா அவன் பேரை இதே மண்ணில் கோயிலை கட்டி குடமுழுக்கு நடத்த நீ எழுதி வச்சுக்க. நடத்தல நான் பாரு. நீ அரண்மனை வாசல்ல ஒரு மரப்பாச்சி தண்டி ஒரு பொம்மையை வச்சிருக்க. தெருவுக்கு தெரு எம்ஜிஆர் ஜெயலலிதா ரெண்டு ரெண்டு விரலை காட்டிக்கிட்டு எல்லா இடத்துலையும் ஜோடி ஜோடியா நிற்கிறாங்க. வரலாறு மாறும் தம்பி. ஆனால் அம்பேத்கரை தாண்டி இந்திய பெருநிலத்தில் ஒரு அறிவார்ந்த மகன் ஒருத்தன் கிடையாது. அதனாலதான் அறிவாசான் அண்ணல் அம்பேத்கருங்கிறான். உலகத்தின் தலை சிறந்த கல்வியாளர்களில் அவன் ஒருவன். அவன்தான் ஒருவன். அவன் சொல்லுகிறான், வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்கள் வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் என்று. அப்படி எங்கள் இன வரலாற்றை நாங்கள் எழுதுவோம். நீ என் பாட்டி வேலுநாச்சியார், மருதுபாண்டி, தீரன் சின்னமலை, பூலித்தேவன், அழகுமுத்துக்கோன், சுந்தரலிங்கனார், வெள்ளையத்தேவன், சுவரன்மாறன் என்கிற பெரும்பிடுகு முத்தரையர், பண்டார வன்னியன், இவர்கள் வரலாற்றை படிக்காமல் நீ பட்டமே பெற முடியாது. ஏன் படிக்கணும்? படிக்கணும். வரலாற்றை படித்தால்தான் அதுதான் உன்னை வழிகாட்டும். எப்படி அண்ணா வழிகாட்டும்? நான் முன்னத்தி ஏறு, நான் போயிட்டு இருக்கேன், பள்ளம் இருக்கு, பள்ளம் இருக்கு, தாண்டி வாம்பேன், இதாண்டா வழிகாட்டுதல். மேடு இருக்கு, மேடு இருக்கு, ஏறி வாங்க, அதான் வழிகாட்டுதல். இந்த வழிகாட்டு தான் வரலாறு. வரலாறு என்பது என்ன? வரலாறு என்பது என்ன? பளபளக்கும் பட்டாடைகளை அணிந்து கொண்டு தலையிலே கிரீடம் சுமப்பது அல்ல, தழும்புகளை தடவி பார்த்து தவறுகளை திருத்திக் கொள்வதுதான் வரலாறு. எங்கள் முன்னவர்கள் செய்த வரலாற்று பிழையை அவன் பிள்ளைகள் நாங்கள் இந்த தலைமுறைகள் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோம். என்னது? சோழ பாட்டன் எல்லா நாட்டையும் வென்றவன் எங்கள் கொடியேற்றி விட்டு வந்து விட்டான், எங்களை குடியேற்ற தவறிவிட்டான். அந்த தவறை இனி வரும் தலைமுறையில் செய்யக்கூடாது. இங்க என்ன நடக்குது? எல்லா இடங்களும் வட இந்தியன் குடியேறிட்டான். வாய்க்கா வரப்பு வெட்ட, கரும்பு வெட்ட, களை எடுக்க, நாற்று நட வரை இந்திக்காரன் ஏறிட்டான். இன்னைக்கு உனக்கு குறைஞ்ச கூலிக்கு வரான், நாளைக்கு அவன் முதலாளி, நீ அவனுக்கு கூலி. இந்த நிலை வரும். ஈழத்தில் அடித்து விரட்டினார்கள், இங்கே வந்து அகதியாக நின்றாய், இங்கே அடித்து விரட்டுவான், எங்கே செல்வாய் என்று எண்ணிப்பார். இதான் வரலாறு உனக்கு உணர்த்தும் பாடம். ஏன் வரலாறு கற்பிக்கணும்? இதுதான் உலக வரலாறு உனக்கு என்ன படிக்குது, என்ன கற்பிக்குது? ஒரு நாட்டை அழிக்கணுமா? படையெடுத்து வர வேண்டாம். யானைப்படை, குதிரைப்படை, பீரங்கி படை, துப்பாக்கி படை தேவையில்லை. ஒரு உயிர் சாக வேண்டியதில்லை, ஒரு துளி ரத்தம் சிந்த வேண்டியதில்லை. அழித்து விடலாம். எப்படி? முதலில் அவன் மொழியை அழித்து விடு. மொழியை அழித்து விட்டால் அவன் கலை, இலக்கியம், பண்பாடு, வழிபாடு செத்துவிடும். செத்து விட்டால் இனம் செத்துவிடும். இனம் செத்து விட்டால் நாடு அழிந்து விடும். அவ்வளவுதான். ஏறக்குறைய நம் நாடு அழிந்து விட்டது.
தான் உலகம் முழுமைக்கும் வரலாறு நமக்கு காட்டியிருக்கிற உண்மை. அதிலிருந்து தான் நீ பாடம் கற்பிக்கணும், கற்றுக்கணும். அதிலிருந்து தான் படிப்பறிவையும் விட பட்டறிவு மேலானது. அந்த பட்டறிவு தான் வரலாறு. எப்படி தழும்புகளை தடவி பார்த்து நம்முடைய அருமை பெரும்பாட்டன் அருண்மொழி சோழனுடைய படையிலே பழுவேட்டராயர் உடம்பெங்கும் தழும்பு, சட்டையை கழட்டினா வெறும் காயங்கள், வெட்டு காயம். தடவி பார்க்கும்போது என்ன, இந்த பக்கமா இருந்து இந்த வாளை வீசினா நான் எப்படி என் தோள்பட்டையில விழ விட்டேன், நான் அப்படி குனிஞ்சு தடுத்திருக்க தவிர்த்திருக்கணுமே, அதை விட்டுட்டேன், வெட்ட வாங்கிட்டேன். இந்த தழும்பை தடவும் போதெல்லாம் அவனுக்கு அந்த பாடம் நினைவுக்கு வரும். அதான் தழும்புகளை தடவி பார்த்து தவறுகளை திருத்திக் கொள்வதுதான் வரலாறு. மிக்க வாழ்வை இந்த மண்ணிலே உங்கள் பிள்ளைகள் தருவோம். பசி என்கிற வார்த்தை இல்லாத ஒழிப்போம். ஏழ்மை வறுமை என்கிற சொல்லில்லாத அழிப்போம். இலவசம் என்கிற வார்த்தையை இல்லாமல் ஒழிப்போம். இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வறுமையில் நிலையில் இல்லாத என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவோம். இதெல்லாம் நீ என்ன, நீ நம்ம பாட்டை 200 ஆண்டுகளுக்கு முன்பு இதே நிலத்திலிருந்து உலகத்தின் சுவையான ஆரஞ்சு பழத்தை விளைய வச்சு ஏற்றுமதி செஞ்சிருக்கிறார் நமது பாட்டன் மருதுபாண்டியர்கள். வேல்சு துறை வரலாற்றில் குறிப்பிலே பெரிய மருது எனக்கு ஒரு ஆரஞ்சு பழம் கொடுத்தார், அது வரைக்கும் அப்படி சுவையான ஆரஞ்சு பழத்தை நான் சாப்பிட்டதே இல்லைங்கிறார். இந்த மாதிரி நமது பாட்டன் படையை இங்கிருந்து கிளப்பி திருச்சியை தாண்டி அந்த நிலப்பரப்பை தாண்டி போகிற போது பெரும் படை அவரோடு சேருது. அவ்வளவு யார் நினைக்கிற? விவசாய பெருங்குடி மக்கள், வேளாண்குடி மக்கள், பயிற்சி பெற்ற போர் வீரர்கள் அல்ல. அவனவன் கையில் கிடைத்த கட்டை, அருவா, வேல், வாள் எல்லாவற்றையும் தூக்கிக் கொண்டு நமது பாட்டர்கள் மருதுபாண்டியரோடு இணைந்து நின்றார்கள் என்றால் காரணம் வேளாண்மைக்கு நமது பாட்டன் கொடுத்த முதன்மைத்துவம், முக்கியத்துவம் என்பதை நீ புரிந்து கொள்ளணும். எவனுக்கு ஐரோப்பிய ரத்தம் ஓடலையோ அவனெல்லாம் என்னோட வாடா என்று விடுத்த ஒற்றை அறைகூவலுக்கு அணி அணியாக திரண்டு மானமறவர்கள் அவர் படையிலே போரிட்டார்கள். இங்கே தென்னரசன் கூட குறிப்பிட்டார், 8 நாள் வெள்ளையனை எதிர்த்து சண்டை போட்ட சிவாஜி வீர சிவாஜி என்று வரலாற்றிலே இடம்பெறுவாரையானால் 8 மாதங்கள் வெள்ளைக்காரனை எதிர்த்து சண்டை செஞ்ச எங்கள் பாட்டன் மருதுபாண்டிக்கு என்னடா வரலாற்றில் பதிவு இல்லை? வரும். எப்போது? உங்கள் பிள்ளைகள் அதிகாரத்திற்கு வரும்போது வரும், வரும். நுழையும் போதெல்லாம் வலிக்குது. முத்துக்காமாட்சி சாமிக்கு 6 வளைவு வச்சிருக்க. என் பாட்டி வேலுநாச்சியாருக்க மருதுபாண்டிக்கு உள்நுழைவு வளைவு இல்லை.
என்ன செய்யறது, வாழ்க்கையில் இவ்வளவு மானங்கட்டு போயிடுச்சு. போய் பாரு, கருணாநிதி 250 கோடியில் சமாதி கட்டி படுத்திருக்காரு. உன் பாட்டிக்கு சமாதி வா காட்டுறேன், இந்த இங்கே கடத்தருவில் வர்றியா? கோழி கூட கூட பெருசாக இருக்கும்டா, வா. அதுக்கப்புறம் உனக்கு கோவம் வரலைன்னா நான் பேசுகிறத விட்டு போயிடுறேன். நல்லா படம் எடுத்து பொழைச்சிக்கிருவேன் நான். எனக்கு இந்த கர்மம்? 5 மணி நேரம் வேர்க்க ஒருவருக்கு ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் பேசியிருக்கேன், 40 நாள். எல்லா மருத்துவரும் இப்படி பேசலாமான்றான். அப்படி பேசியே ஒன்றும் விடியலையே. வேர்க்க விறுவிறுக்க பேசிட்டு இறங்கி போகும்போது வாரத்தில் போகும்போது மாயண்டி குடும்பத்தில் சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்கிய seeman, நல்லா பண்ணியிருக்கிய, இப்போ எதுவும் நடிக்கலையா, படம் கிடம் எடுக்கலையாங்கிறேன். நமக்கு என்னது, பாம்பு கூட தாண்டா நல்லா படம் எடுக்குது அவன். அதுதான் அவனுக்கு பிரச்சனை. இப்போ நாட்டில் என்ன பிரச்சனை, லட்டில் மாட்டுக்கொழுப்பை தடவிட்டானா. என்கிட்ட கேட்டாங்க, சாப்பிட்டவன் யாரும் சாகலையில் விடுப்பா, எனக்கு மாட்டு கொழுப்பு இருந்தாலும் சரி, அதில் ஒன்றுமே இல்லாமல் இருந்தாலும் சரி, எனக்கு லட்டு இருந்தால் போதும், அது எப்படி இருந்தாலும் சாப்பிடுவேன், எனக்கு பிரச்சனை கிடையாது. மாட்டு கொழுப்பை தடவிட்டா இந்தியா புறம் பிரச்சனைங்க. ஏன் மீனவனை சுட்டு கொண்டு போகிறான், வலையை பறிச்சுக்கிறான், படகை பறிச்சுக்கிறான், மொட்டை அடிச்சு அனுப்புகிறான், ஜெயிலில் போடுறான். அது அவனுக்கு அப்புறம் நாட்டை இஷ்யூ, லட்டு இஷ்யூ. டேய் உங்களையெல்லாம் ஐயோ கொடுமை கொடுமை தான். ஆனாலும் எங்கள் பாட்டங்க எங்களை இந்த நிலையில் விட்டு போயிடக்கூடாது. இந்த வஉசி செக்கு இழுத்தது என் தம்பி சொன்னான் பாருங்க, எங்கள் தாத்தா தெய்வ திருமகன் 9 ஆண்டு, காமராஜ் 9 ஆண்டு, வஉசி செக்கு அங்கே போய் அதில் ஒரு பெருமை இந்த பேரனுக்கு இருக்குது. இங்கே நம்ம பாட்டன் வஉசி இருந்த சிறை, பக்கத்து சிறையில் என் அறை. செக்கிழுத்த செம்மல் வஉசி இருந்த சிறை, பக்கத்தில் seeman இருந்த அறை இங்கே இருக்குது. அது இதை பார்த்துக்கிறது. எங்கள் ஐயா மணியரசன் பரவாயில்ல பரவாயில்ல, நம்ம பாட்டை இந்திய தேசியத்திற்கு போராடி சிறைக்கு வந்திருக்கான், நம்ம தமிழ் தேசியத்துக்கு போராடி பக்கத்து அறையில் இருக்கோம். அவனும் தமிழ் தேசியவாதி தான். அதனால்தான் தமிழ் நேசன், நாங்கள் பேசுகிற தமிழ் தேசம், அதை தமிழ் நேசன் இதழ் நடத்திய பெருந்தகை நம்முடைய பாட்டனார் வ.உ. சிதம்பரம் அவர்கள். அறிவில் சிறந்த பெருமக்களே, அன்பு தம்பி தங்கைகளே, நீங்கள் அந்த ஈகத்தை எல்லாம் மறந்து விட்டு கடந்து போய்விடக்கூடாது. உள்ள சுவற்றிலே என்றென்றைக்கும் நிலவி நிற்கணும். தமிழர் என வரலாறு என்றால் தெளிவு வரணும், இல்லைனால் ஒன்றும் இல்லை. நமக்கு வரலாற்று குறிப்புகள் இல்லை, குறிப்புகள் இல்லை, இலக்கிய சான்றுதான். பாண்டிய நெடுஞ்செழியன் மதுரையை ஆண்டான் என்று சிலப்பதிகாரம் படித்தால் தான் தெரியுது. ஆனால் நமக்கு வரலாறு இல்லை. பெருவுடையார் கோயிலை பார்க்கும்போது அரசருக்கு அரசன் அருண்மொழி சோழன் அரசேந்திரன் ஆண்டிருக்கான்னு தெரியுது. கல்லணையை பார்க்கும்போது கரிகால் பெருவள சோழன் ஆண்டிருக்கான்னு தெரியுது. வேற வரலாற்று சான்றுகள் இல்லை. ஏன்? வரலாற்றை படைப்பவனுக்கு வரலாற்றை எழுத நேரம் இருக்காது, விட்டு போயிட்டான்.
வருங்காலங்களில் தமிழர் இன வரலாற்றை மீட்டெடுக்க வேண்டும். இந்த வரலாற்று பதிவுதான் நம்மளை வழிநடத்தும் என்பதை தமிழ் இளம் தலைமுறையினர் மறந்துவிடக்கூடாது. அதனாலே என் அருமை சொந்தங்கள், பேரன்பு மிக்க எனது பெற்றோர்கள், இந்த வரலாற்றின் வழி நடந்து தாழ்ந்து வீழ்ந்த தமிழ் சமூகத்தை எழுச்சியுற வைத்து, தமிழை மீட்சியுற வைத்து, தமிழர்களை எழுச்சியுற வைத்து, தமிழ் தேசிய மக்களுக்கென்று ஒரு அரசியலை கட்டி எழுப்பி வலிமை மிக்க ஒரு அரசியல் ஆற்றலாக உருவாகி அதிகாரத்தை கைப்பற்றி அன்னை தமிழ் சமூகத்தை தன்மானமிக்க பெருமைமிக்க சமூகமாக இழந்த உரிமைகளை மீட்டு இருக்கிற உரிமைகளை பாதுகாத்து பெருமைமிக்க வாழ்வு வாழ வைப்பதற்கு எங்கள் முன்னவர்கள் வீரப்பெரும் பாட்டனார்கள் பாட்டிகள் அவர்கள் மீது அவர்களின் மீது ஆணையிட்டு உறுதியேற்கிறோம். வரலாறு எங்களை வழிநடத்தும். பிடல் காஸ்ட்ரோ சொல்லுகிறான், வரலாறு எம்மை வெளியில் விடுதலை செய்யும் என்று. எங்கள் உயிர் தலைவன் சொல்லுகிறான், இயற்கை எனது நண்பன், வாழ்க்கை எனது தத்துவ ஆசிரியன், வரலாறு எமது வழிகாட்டி என்று. அப்படி எங்கள் இன வரலாறு எங்களை வழிநடத்தும். விதையாய் விழுந்த தமிழ் மறவர்களின் கதையே எமது வரலாறு. எமது மொழி காக்க, இனம் காக்க இன்னுயிரை ஈந்த ஈக மறவர்கள்தான் எங்கள் வரலாறு. அவர்களின் வழி நடந்து சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற எமது தாய்மொழியை மீட்டுருவாக்கம் செய்து மறைக்கப்பட்ட எமது முன்னவர்களின் வரலாற்றை மறுபடி மீள் கட்டமைப்பு செய்து அன்னை தமிழ் சமூகத்தை பெருமைமிக்க இனமாக மாற்றி படைப்போம். இது எமது பாட்டனார் மருதுபாண்டி மீதும் வீர பெரும்பாட்டியார் வேலுநாச்சியார் மீதும் உறுதியிட்டு ஆணை ஏற்கிறேன்.